அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 18/8/2024 ஆவணி மாதத்தின் இரண்டாம் நாள், ஆவணி மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை, திருவோண நட்சத்திர நாளில் இந்த நாளில், அதாவது இன்று பார்த்தீங்கன்னா திரியோதசி திதியும் சதுர்த்தசி திதியும் இணைந்து வருது. திரியோதசி திதி வாராகி தேவி வழிபாட்டிற்கு மிக உகந்த திதியாக கருதப்படுது. திருவோண நட்சத்திர நாள் ஆவணி மாதத்தின் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா சூரிய வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாள். நல்ல வேலை கிடைக்க, தொழிலில் முன்னேற்றம் உண்டாக, குடும்பத்தில் இருக்கக்கூடிய மன வருத்தங்கள் நீங்க, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல், அதாவது சூரிய சக்தியை நம்மளால் எளிதாக பெறக்கூடிய ஒரு விசேஷமான நாள். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை இந்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமை உங்களால் செய்ய முடியலன்னா கூட அடுத்து வரக்கூடிய ஆவணி ஞாயிற்றுக்கிழமையில தவறாமல் செய்யுங்க. பூஜை அல்லாத, விரதம் அல்லாத, வழிபாடல்லாத எளிமையான ஒரு சூட்சமோ மிக மிக எளிது. இந்த தாந்திரிக பரிகாரத்தை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்மை சுற்றி பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருப்பேன், எதிர்மறை ஆற்றல் நேர்மறை ஆற்றல் ரெண்டுமே இருக்கும். நம்ம செய்யக்கூடிய விஷயங்களால தான் அது நம்மளை வந்து சேரும். நம்ம வந்து நடக்காது, நம்மளுக்கு எதுவும் கிடைக்காது, எதுவுமே நம்ம நினச்ச மாதிரி நடக்காது, இப்படியே நினச்சிட்டு இருந்தோம்னா அப்போ நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் தான் நம்மக்கிட்ட வந்துக்கிட்டே இருக்கும். நான் நினைக்கிறதெல்லாம் நடக்கும், என்னால் எல்லாமே சாதிக்க முடியும் அப்படின்னு நம்ம பாசிட்டிவாக நினச்சிட்டு இருந்தோம்னா நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல் நம்மக்கிட்ட வர ஆரம்பிச்சிடும். அப்போ ஆற்றல்களை இழுத்து கொடுக்கக்கூடிய தன்மை நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்மளை சுற்றி இருக்கக்கூடியதில் நல்லது வேணுமா கெட்டது வேணுமாங்கிற முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலும் நம்மக்கிட்ட தான் இருக்குது. இந்த நாளில் சூரிய பகவானுடைய அருளால் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றலை இழுக்கிறதுக்கு தான் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான தாந்திரிகம். ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கோதுமை எடுத்துக்கோங்க. சூரிய பகவானுக்கு உகந்த தானியம் கோதுமை. கோதுமை எடுத்து அதை துணியில் வச்சுட்டு ஒரு காகிதத்தை எடுத்து உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை நடந்துருச்சுன்னு எழுதுங்க. இந்த பிரபஞ்சத்தின் சக்தியாலும் என் இஷ்ட தெய்வத்தின் அருளாலும் நான் நினச்சதெல்லாம் நடந்துருச்சு. அதாவது நீங்கள் என்ன நினச்சிங்களோ அதை எழுதி நடந்து விட்டதுன்னு எழுதி அந்த காகிதத்தை மடித்து அந்த கோதுமையில் வச்சு ஒரு சிறிய மூட்டையாக கட்டி உங்கள் தலையணை கடியில் வச்சுக்கோங்க. மறுநாள் காலை எழுந்ததும் காகிதத்தை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. கோதுமை எடுத்து பறவைகளுக்கு உணவாக போட்டுருங்க. எங்கள் வீட்டில் கோதுமை இல்லைங்க, முழு கோதுமை இல்லை, நான் என்ன பண்ணுறதுங்கிறவங்க கொஞ்சமாக கோதுமை மாவு வச்சுருந்தீங்கன்னா தாராளமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நான் சொன்ன மாதிரி காகிதத்தில் எழுதிட்டு துணியில் வச்சுட்டு அதன் பிறகு அது ஒரு காகிதத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா துணியில் வச்சு அப்படியே நீங்கள் வந்து படுக்கையில் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எறும்பு வந்துடும். அதனால் அது ஒரு காகிதத்தில் வச்சு மடித்து உங்கள் தலையணை கடியில் வச்சுட்டு மறுநாள் காலையில் அந்த கோதுமை மாவை எறும்புகளுக்கு உணவாக போட்டுருங்க. மிக எளிமையான இந்த சூட்சம பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். குழந்தைகள் கல்வி ஞானத்தில் சிறந்து விளங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். அது மாதிரி ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்ய கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். வாராகி தேவி அருளால் நல்லதே நடக்கட்டும்.